வணக்கம் மக்களே, நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது ayyanarthunai தான். நம்ம சேரன் வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு எனக்கு கல்யாணம் எதுவும் வேண்டாம், உங்களை மீறி எனக்கு எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு மனம் திறந்து எல்லாட்டையுமே பேசிடுறாங்க. அதேமாதிரி எல்லாருமே வந்து புரிஞ்சுக்கிறாங்க. சரி ஓகே, அண்ணனுக்காக வந்து என்றைக்கு வந்து கல்யாணம் பண்ணிக்க தோணுதோ நம்ம அன்னைக்கு வந்து பொண்ணு பார்க்கலாம், இப்போ எதுவும் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நிலாவும் சொல்லிடுறாங்க. எல்லாருமே வந்து சரி ஓகேன்னு சொல்லிட்டு ஒத்துக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில் நம்ம பாண்டியன் வந்து கடைக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா, ஏன்னா நம்ம வீட்டில் மட்டும் ஏதாவது நல்லது செய்யலாம் நினச்சா நடக்கவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டே இருக்கும்போது நம்ம பாண்டியன் கிட்ட ஒரு பொண்ணு வந்து பேசுகிறாங்க. நானும் ரொம்ப நாளாக உங்களை பார்த்துக்கிட்டு இருக்கேன், பேசுகிறவும் செய்கிறேன், நீங்கள் என்ன கண்டுக்கவே மாட்டேங்கிறீங்க அப்படின்ட்டு பேசுகிறாங்க. நம்ம பாண்டியனுக்கு எதுவுமே புரியவே இல்லை. உடனே பாண்டியனை வந்து கேட்குறாங்க, அப்போ நீ என் வீட்டுக்கு அப்படியே வந்துடுவியா? நீங்கள் எங்கே கூப்பிட்டாலும் நான் வந்துடுவேன் அப்படின்னோடனே, அப்போ நீ எங்கள் சேரன் கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே நம்ம பாண்டியன் கூட வேலை பார்க்குறவங்க வந்து பார்த்திங்கன்னா, என்ன இப்படி கேட்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. அந்த பொண்ணுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து ஷாக்கிங்காக வந்து பார்க்குறாங்க. ஏன்னா வந்து அந்த பொண்ணு வந்து பாண்டியனை லவ் பண்ணுறாங்க. ஆனால் பாண்டியன் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அண்ணனுக்காக பேசுகிறாங்க. அது வந்து நிஜமாவே அவங்களுக்கு ரொம்ப பெரிய ஷாக்காக இருக்குது. என்ன இவர் இப்படி கேட்டார் நம்மளை பார்த்து அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வேறு எதுவுமே சொல்லவே இல்லை. அங்கேருந்து அப்படியே கிளம்பிடுறாங்க, அழுதுகிட்டே வந்துடுறாங்க. சரி என்ன இவங்க இப்படி இருக்காங்க, என்ன தான் குடும்பத்து மேலே பாசமாக இருந்தாலும் இப்படியே இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக பாண்டியன் வீட்டை கிராஸ் பண்ணி அந்த பொண்ணு போகிறாங்க. அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா சரி வீட்டில் போயிட்டு என்னதான்னு கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிட்டு நான் இப்போ கூப்பிட்றாங்க. நம்ம நிலா வராங்க வெளியில். ஏங்க நான் வந்து இந்த மாதிரி பாண்டியனை லவ் பண்ணுறேன், பாண்டியனை லவ் பண்ணுறேன்னு பாண்டியன்கிட்ட சொன்னேன். ஆனால் அவர் என்னமோ வந்து அவங்க அண்ணனை கட்டிக்கிறீங்களான்னு சொல்லி கேட்குறாரு. என்னங்க இதெல்லாம் வந்து அப்படின்னோடனே, ஐயோ மன்னிச்சிருங்க, பாண்டியனுக்கு வந்து அதெல்லாம் எதுவும் தெரியாது, அவர் அவங்க அண்ணன் மேலே இருக்க பாசத்தில் அப்படி பேசிட்டாருன்னு சொல்லி நம்ம நிலா வந்து பார்த்திங்கன்னா அவங்ககிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.